வணக்கம். Hitech NewsTV செய்திகள். கியான்வாபி பள்ளிவாசலில் பூஜை செய்ய அனுமதித்ததை கண்டித்து மஜக பொதுச் செயலாளர்கள் எஸ்.எஸ்.ஹாரூன் ரசீது தலைமையில் சென்னை உயர்நீதிமன்றம் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட மஜகவினர் கைது செய்யப்பட்டனர். சென்னை பல நூறு ஆண்டுகளாக இஸ்லாமிய மக்கள் தொழுகை நடத்தி வந்த உத்தரபிரதேச மாநிலம் வாரணாசியில் அமைந்துள்ள ஞானவாபி பள்ளிவாசலை பூஜைக்கு திறந்துவிட்டு அநியாய தீர்ப்பு வழங்கிய வாரணாசி நீதிமன்ற தீர்ப்பை கண்டித்தும், வழிபாட்டுத் தலங்கள் சட்டம் 1991-ஐ பாதுகாக்க வலியுறுத்தியும் 10.02.2024 அன்று சென்னை உயர்நீதிமன்றம் முற்றுகை போராட்டம் மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பில் நடைபெற்றது. முற்றுகை போராட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் எஸ்.எஸ்.ஹாரூன் ரசீது தலைமையில் அவைத் தலைவர் சம்சுதீன் நாசிர் உமரி கண்டன முழக்கங்களை எழுப்ப 500க்கும் மேற்பட்ட மஜகவினர் உயர்நீதிமன்றத்தை முற்றுகையிட புறப்பட்ட பொழுது காவல்துறை கைது செய்தனர். போராட்டத்தில் இளைஞர் அணி மாநில செயலாளர் அன்வர் பாஷா, மனிதநேய தொழிற்சங்க மாநில தலைவர் ரஹீம் என்கிற அன்வர், துணை செயலாளர் கண்டோன்மெண்ட் அப்துல் சமத், தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணை செயலாளர் சிக்கந்தர் பாட்ஷா, மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அமீர் அப்பாஸ், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் ஷாகுல் ஹமீத், வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் தாரிக் முகமது, வடசென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் முகமது இஸ்மாயில், தென் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அபுபக்கர், திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் பஹ்ருதீன், தென்சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அப்துல் கய்யூம், தென்சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் காசிம், தலைமை செயற்குழு உறுப்பினர் யூசுப் உள்ளிட்ட மாவட்ட, நகர கிளை நிர்வாகிகள் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.